அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வ சஹபிஹி அஜ்மாயின். சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, இன்று பாக்கியம் பொருந்திய ஜும்மாவுடைய நாளாகவும், ஜும்மாவுடைய நாள் என்றாலே ரசூலுல்லாவினுடைய நினைவு நாள் தானே. என் மீது அதிகமாக சலவாத்து சொல்லுங்கள். இமாம்கள் ஒரு பாடம் எழுதியிருப்பாங்க, வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைன்னு ஒரு பாடம் வரும். இந்த ஜும்மா தொழுகை அப்படிங்கிற பாடத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த கிதாபை எடுத்துக்கிட்டாலும் வெள்ளிக்கிழமை ரசூலுல்லாவை அதிகமாக சலவாத்து ஓதுங்கள். வெள்ளிக்கிழமை சலவாத்து ஓதுறதுனால எல்லா நாளும் ஓதலாம், ஆனால் வெள்ளிக்கிழமைக்குன்னு ஒரு தனி மகத்துவத்தை ரசூலுல்லா நமக்கு என்ன செய்கிறாங்க, குறித்து தர்றாங்க. லைலத்துல் கதிர் ஒற்றைப்படையில் தேடுங்கள் அப்படின்னு பிந்திய பத்து நாள் தர்றாங்களா இல்லையா நோம்புல, அது மாதிரி. அதோடு இன்னைக்கு ரசூல்லாவுடைய பிறந்த நாள். ரசூல்லா சொல்லுவாங்கல்ல, வெள்ளிக்கிழமையிலே அஞ்சு சிறப்பு இருக்கிறது, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைச்சதே இந்த வெள்ளிக்கிழமை தான் அப்படின்னு அந்த அஞ்சு சிறப்புல ஒரு சிறப்பை சொல்றாங்களா இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு பன்னிரெண்டாவது தான் ரசூல்லா பிறந்த நாள். ஆக ஒளிக்கு மேல் ஒளி, பாக்கியத்துக்கு மேல் ஒரே பாக்கியம். ஹஜ்ஜுடைய அந்த அரபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை வந்துருச்சுன்னா ஹஜ்ஜுல் அக்பர் அப்படிம்பாங்க. ஹஜ்ஜுல் அக்பருங்கிறது ரசூல்லாவோடு ஹஜ்ஜு செய்த நன்மை கிடைக்கும். ஒரே நாள் அரபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமையா வந்துருச்சுன்னு சொல்லி. அது மாதிரி இன்னைக்கு ஒரு பாக்கியமான நாள். இந்த பாக்கியமான நாளில் ஒரு பாக்கியமான விஷயங்கள்ல முக்கியமான இன்னைக்கு நம்ம எதை பற்றி சொல்ல போறோம்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு நினைவிலும் கனவிலும், நினைவில் வாழ்ந்த காலத்திலும் கனவிலும் ரசூலுல்லாஹ் இன்றும் கனவு காட்சியளிக்கக்கூடியவர்கள். நாம் அவங்களோடு ஒரு தொடர்பில் சுன்னத்தான அவங்களுடைய வழிமுறையில் அவங்களோடு நம்முடைய நினைவில் சலவாத்து ஓதி கொண்டிருந்தால் நம்முடைய பணங்களை அதிகமாக செலவு செய்து அவங்களுக்கு சலான் சொல்றதுக்காகவே உம்ராவுக்கு பல முறை நம்ம செய்தால் அந்த தொடர்பு நமக்கு இருக்கும். இப்படிப்பட்ட நபி நமக்கு சொல்லித்தந்த அற்புதமான திக்ருகள் என்னென்ன விஷயங்களுக்கு என்னென்ன சொல்லணும். இன்னைக்கு பாருங்க, சீப் டாக்டர்னு இருந்தா இன்னைக்கு லண்டன்ல கூட போய் பார்த்துறான். இன்னைக்கு சில பேர் இன்னைக்கு அமெரிக்கால போய் பார்த்துறான், இதுக்கு அங்கதான் முதல்ல ஸ்பெஷலிஸ்ட் இருக்கு அப்படின்னு போயிடுறான். போயிடறானா இல்லையா? இன்னைக்கு இங்க இல்லை, இங்க இல்லாத டாக்டரா எத்தனையோ பிரதமர் இங்கே முதலமைச்சர் எல்லாம் அமெரிக்கால தூக்கிட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணி கொண்டு வந்தாங்களா இல்லையா? இன்னைக்கு உலகத்துல பெரிய பெரிய சினிமாவில் பெரிய கொடி கட்டி பறக்கிறவன்லாம் இன்னைக்கு எங்க போயிடுறான்? அங்கதான் பெரிய டாக்டர் இருக்காங்க, அங்கதான் உயர்ந்த சிகிச்சை இருக்குன்னு. அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கு. திக்ரு சுல்லா வந்து என்ன செய்யிருக்கிறாங்க, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயத்த சொன்னாங்க. இமாம் ஜாஃபர் சாதிக் இமாம் சொல்லுவாங்க, ரசூல்லாவுடைய பேரப்புள்ள என் பாட்டனார் அறிவிச்சிருக்கிறாங்க, சொல்லுவாங்க இமாம் ஜாஃபர் சாதிக் இமாம், உங்களை யாருக்காவது அல்லாஹ்வுடைய பாக்கியம், உங்களுக்கு ஏதாவது அல்லாஹ் நியமத்து செய்து அல்லாஹ்வுடைய பாக்கியத்தை நீங்கள் பெற்றால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். எல்லாரும் ஸ்வீட் கடையில போய் கேக்கு வாங்க நிற்கிறான். அது ரெண்டாவது, கேக்கு வாங்குறதா முக்கியம். முதல்ல முதல்ல யாருக்கு thanks சொல்லணும்? அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கங்க. சந்தோஷத்துல தான் மனிதன் அல்லாஹ் மறந்துடுறான், சங்கடத்துல பள்ளியாத்துல வந்து உட்கார்ந்துருக்கான். அப்போ அல்லாஹ் உங்களுக்கு நியமத்து செய்தால் அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு மதீனால ரசூலுல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல ஒரு சமயம் பயான் பண்ணாங்க. ரசூலுல்லாஹ் இருந்த இடத்துல இருக்காம மரியாதைக்காக அடுத்த படியில கீழே இறங்கி உட்கார்ந்துருந்தாங்க. சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா அபூ ஹுரைராவுக்கு ஹதா அபா ஹுரைரா அல் இஸ்லாம், அபூ ஹுரைராவுக்கு அல்லாஹ் இஸ்லாத்தினுடைய பாக்கியத்தை தந்தானே, அப்படிப்பட்ட அபூ ஹுரைராவுக்கு அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்லம அபா ஹுரைரா அல் quran, அபூ ஹுரைராவுக்கு quran ஐ அல்லாஹ் கற்றுக் கொடுத்தானே, அந்த ஆண்டவனுக்கே எல்லா புகழும். சொந்த பிரச்சனையே கொத்பாவில பிரச்சனை பண்ணாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அண்ணாம அபா ஹுரைரா பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்கோ இருந்த என்ன பெருமானாருடைய சீடனா ஆக்கி அவர்கள் மூலமாக எனக்கு இன்னைக்கு லட்சக்கணக்கான hadees அறிவிக்கிறதே அபூ ஹுரைரா தான். கிதாபுல பாருங்க, எங்க பார்த்தாலும் அபூ ஹுரைராவுடைய பேர் தான் இருக்கு. நாலு வருஷம் தான் கூட இருந்தாங்க. ஆக பெருமானார் மூலமாக இந்த அபூ ஹுரைராவுக்கு நட்சத்திர அந்தஸ்து தந்தானே, அந்த ஆண்டவனுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். காஞ்ச ரொட்டியையும் கரடு முரடான கம்பளி துணி உடித்த என்னைய மென்மையான உடையையும் மென்மையான சாப்பாடையும் சாப்பிட வைத்தானே, அந்த ஆண்டவனுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். எனக்கு கஸ்வானுடைய மகளை ஜோடியாக தந்தானே, இந்த கஸ்வானுடைய மகளுக்கு தான் நான் தொழிலாளியாக இருந்தேன். ஆக என் முதலாளி அம்மாவையே எனக்கு மனைவியாக ஆக்கி தந்து அவளே என்னை வாகனத்தில் ஏற்றி அமர்த்தின மாதிரி, ஏன்னா நான் அவளை அமர்த்தக்கூடிய பாக்கியத்தை தந்தானே, அந்த ஆண்டவனுக்கே எல்லா புகழும். நன்றி. பார்த்தீங்களா சஹாபாக்களுடைய உணர்வு பாருங்க. இன்னைக்கு எவ்வளோ நியாமத்துகளை நம்ம அனுபவிச்சிருக்கிறோம். அந்த நன்றி உணர்வு நம்ம என்ன செய்யுது மனிதனுக்கு வரும். அது அல்லாஹ் உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தந்தால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பணம் வரவு செலவு லேட்டா வர வேண்டியது, பணம் இங்கே வர வேண்டியது, நம்ம சொத்து விற்காம சில பேருக்கு தாமதமாகுது, அல்ல நிறைய பேருக்கு பணம் வராமல் இருக்கு, வெளிநாட்டிலிருந்து சம்பளம் நம்ம பிள்ளைக்கு கொடுக்காம இருக்கா, இந்த மாதிரி பணம் தாமதமாகுதா, அவர்கள் அஸ்தகுபிருல்லா என்று சொல்லட்டும். ஆனா quran ல ரெண்டு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஹூது நபியுடைய வரலாறுலையும் சாலிஹ் நபியுடைய வரலாறுலையும் சொல்லுவான். அந்த சமுதாயத்தை பார்த்தா நபிமார்கள் சொன்னாங்களாம், சமூகமே நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், உங்களுக்கு மழையை அல்லாஹ் தருவான், உங்களுக்கு செல்வங்களையும் புள்ளை செல்வங்களையும் அல்லாஹ் தருவான், பொருள் செல்வத்தையும் அல்லாஹ் தருவான். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுக்கு என்ன நீங்க பாவ மன்னிப்பு தேடுங்க, உங்களுக்கு ரெண்டு கிடைக்கும், பொருள் செல்வமும் கிடைக்கும், புள்ளை செல்வமும் கிடைக்கும். கிடைக்குதா? அப்ப அஸ்தகபிருல்லாவுக்கு பிறகு என்ன கிடைக்கும்? இந்த மாதிரி நம்ம பணம் தட்டுப்பாடு வந்தால் அஸ்தகபிருல்லா தான் வரும். இன்னைக்கு நிறைய பேர் என்கிட்ட போன் பண்ணி கேட்பாங்க, நீங்க பேசுறதெல்லாம் கேட்குறோம், என்ன இதை மட்டும் ஓது, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லு. ஒரு நாளைக்கு பன்னிரெண்டாயிரம் முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஒரு சமயம் அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து முஆவியா ஆட்சியில வந்தாங்க. வரும்பொழுது ஒரு ஆள் அவங்கள்ட்ட போய் ஏதோ ஒரு செய்தி சொன்னார். அப்போ அவன் போன பிறகு அந்த மனிதரை கூப்பிட்டு முஆவியான்னு கேட்டாங்க, அவர்கிட்ட என்ன போய் பேசிட்டு வந்த? அப்ப நான் சொன்னேன், எனக்கு வந்து குழந்தை தாமதமாகுது, என்ன செய்யணும்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார்? இந்த அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொன்னார். எத்தனை தடவை ஓத சொன்னார்? ஏழ்நூறு தடவை ஓத சொன்னார். அவருக்கு ஏழு பிள்ளை பிறந்துச்சான். அவருக்கு எத்தனை பிள்ளை பிறந்துச்சா? ஆக இந்த செய்தியை தப்சீர் ரூஹுல் பயான் எழுதி காட்டுவாரு. பாருங்க, நாம் சொல்லக்கூடிய நம்ம நாவுக்கும் அல்லாஹ்வுடைய அந்த அரிசுக்கும் பொருத்தம் ஏற்பட்டு விட்டால், நம்ம வாழ்க்கை சுத்தமா இருந்தால் தொட்டதெல்லாம் துலங்கும், சொன்னதெல்லாம் பழி. சில பேர் சொல்லுவாங்க, என் நாக்கு ரொம்ப பழிது. நாக்கு பலிதம் இல்லை, நம்முடைய உள்ளம் சுத்தமா இருக்கு. யாருக்கு கல் கவலை இருக்கிறதோ, யாருடைய வாழ்க்கை கவலையா இருக்கிறதோ அவர்கள் லாஹவுல உலா குவத்தை இல்லா. அல்லாமா யாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய கிதாபில் ஐநூறு சம்பவம் எழுதியிருப்பாங்க. அந்த சம்பவத்தில் நானூற்றி பத்தாவது சம்பவத்தில் ஒரு செய்தி எழுதியிருப்பாங்க. ஒரு ஞானி சொல்லுவாங்க, நான் ஒரு சோக்குறைவில் மாட்டிக்கிட்டேன், எந்த அளவு நோய் நோய் நொடியில் மாட்டிக்கிட்டேன்னு சொன்னால் இதுலேருந்து பிழைக்க மாட்டேன்னு என்னை பார்க்க வந்தவங்கெல்லாம் என்னை சொல்லிட்டு போயிட்டாங்க, நீ இதுலேருந்து பிழைக்க மாட்டீங்க, அந்த மாதிரி என் வாழ்நாள் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த சமயத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை இரவு இரவு பார்க்குறேன், என் வீட்டில் ஒரு கூட்டம் கூட்டமாக பறவை உருவத்திலே பறந்து உள்ள நுழையிற மாதிரி தெரியுது என் கண்ணுக்கு. ஆனால் உட்கார்ந்த பிறகு அவர்கள் எல்லாம் மனிதர் உருவத்தில் தெரிகிறது. பக்கத்தில் ஒருவர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. எல்லாரும் உட்கார்ந்த பிறகு நான் வாசப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன், யாரெல்லாம் பறந்து வர்றாங்க. எல்லாம் வந்து முடிஞ்ச பிறகு என் பக்கத்தில் இருந்தவங்க தலையை தூக்குனாங்க. தலையை தூக்கிக்கிட்டு என்னுடைய நெத்தியில கையை வச்சுக்கிட்டு பிஸ்மில்லா ரப்பி அல்லா ஹஸ்பி அல்லா தவக்கல்து அலல்லா ஈத்தசம்து பில்லா ஃபவ்வல்து அம்ரு இலல்லா மாஷா அல்லா லாக்குவத்தை இல்லா பில்லா இப்படின்னு தஸ்பியை சொல்றாங்க. இந்த நெத்தியில கை வச்சு துவா செய்றாங்க. நிறைய ஆஸ்பத்திரியில சில பேருக்கு நம்ம ஓதி பார்ப்போம் பார்த்தீங்களா, பேஷண்ட்டுகளுக்கு போய் அது எல்லாம் சரியாயிருவாங்க போய். ஏன்னா நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும்னு சொல்லுவாங்களா இல்லையா? ஆக அதே மாதிரி ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் நல்லா இருக்கும், நார்மல் ஒன்றுமே இருக்காது. அதே மாதிரி ரசூல்லா ஓதி பார்த்தாங்க. அதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் என்ன செய்ய, பக்கத்தில் உள்ள ஆள் ரசூல்லா ஓதிட்டு கடைசியில் சொல்றாங்க, இஸ்தக்சிர் மின் கிராத்தி ஹாதிஹில் கலிமாத்தி, நான் சொன்ன இந்த வாக்கியத்தை அதிகமாக சொல்லிக்கிட்டே இரு, இதுதான் உனக்கு காப்பாது. இதுல மூணு பிரச்சனைக்கு தீர்வு இருக்கு. ஒண்ணு என்னன்னா, இன்ன ஃபீஹா ஷிஃபாவும் மின் குல்லி சக்கமின், எல்லா நோய்க்கும் தீர்வு இருக்கு. கரிஞ்சீரகத்தையும் தேனையும் பத்தி ரசூல்லா என்ன சொன்னாங்க? ஒரு கிழவனை குமரன் ஆக்காது, சாவ கிடக்கிறவனை பிழைக்க வைக்காது. இதை தவிர எத்தனை நோயில் இருக்கோ அத்தனையும் கேன்சர் உட்பட ஆனா எல்லாத்துக்கும் பிரச்சனைக்கு மருந்து இருக்குன்னு கருஞ்சீரகத்தை சொன்னாங்களா இல்லையா? தேனையும் பத்தி அல்ல எனக்கு ரெண்டு மருந்தை தந்தான், ஒன்று quran ஐ தந்தான், ஒன்று தேனை தந்தான். இன்னைக்கு போலி தேனை வச்சுக்கிட்டு தேனுன்னா சக்கரை பாவு சீனி பாவு வச்சுக்கிட்டு தேன் கூட எடுத்து போட்டு நிறைய வித்திட்டு அலையிறானே, அது தேனாக முடியாது. அல்ல விளங்கிக்கணும். டூப்ளிகேட்டை வச்சுக்கிட்டு நம்ம மருந்து தேடக்கூடாது. அப்ப பாருங்க, இதுல நோய்க்கும் மருந்து இருக்கு. ஒ ஃபர்ஜ மின் குல்லி கர்பின், எல்லா கஷ்டத்துக்கும் தீர்வு இருக்கு. ஒ நஸ்ரன் அல்லா குல்லி அப்தி அப்தின், ஆனா ஒரு யுத்தத்தில் எதிரியோடு போனால் போர் வெற்றி ஓல மரசோடு திரும்ப முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சொல்லிட்டு சொன்னாங்க, இதை முதல்ல இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணவங்க யாரு தெரியுமா? அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்தை சுமக்கக்கூடியவர்கள். அதை சுமக்கிற நேரத்திலே இதை இதை சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வால் உத்தரப்பட்டார்கள். அவர்கள்தான் கியாமத்து நாள் வரைக்கும் இந்த திக்ரை சொல்லிக் கொண்டே இருப்பார். பக்கத்துல வலது பக்கத்துல ஒரு ஆள் ஒரு கேள்வி கேட்டாரு, யா ரசூலல்லா, அல்லாஹ்வுடைய தூதரே. அப்பதான் தெரியும் வந்திருக்கிறது ரசூல்லான்னு எனக்கு. அல்லாஹ்வுடைய தூதரே, இதை ஒரு எதிரிகளை சந்திக்கிற நேரத்தை, ஏன்னா அந்த காலமெல்லாம் போர் நடந்துகிட்டு இருந்த நேரம் அது. எதிரிகளை சந்திக்கும் போது இதை சொன்னால் பஹ் பஹ் நான் சொல்லுவோம்ல, எஸ் எஸ் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அரபியில பஹ் பஹ்னு எஸ் எஸ் அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? ஆமா ஆமா ஆமா. எதிரியை சந்தித்தாலும் ஃபீஹி ஃபத்துஹும் வ நஸ்ருன் வ புஷ்ரா, வெற்றி தான், உதவி தான், நற்செய்தி தான் அப்படின்னு சொன்னான். பக்கத்துல வலது பக்கத்தில் உள்ள ஆள் யாருங்க நான் கேட்டேன். அபூபக்கர் சித்திகா உங்க தோழரான்னு கேட்டேன். இல்ல இல்ல, என்னுடைய சின்ன வாப்பா ஹம்சார் அலி அல்லாஹ். இடது பக்கத்தில் யார் இருக்கா? இவங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையிலே தியாகம் பண்ண, உயிர் தியாகம் பண்ண தியாகிகள். பின்னால் இருக்கிறது யாருன்னு கேட்டேன். பின்னால் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நல்லவர்கள். காலையில முழிக்கிறேன், என்னுடைய முழு நோயில் இருந்த மாதிரியே இல்லாம அந்த நெடியிலேயே அல்லாஹ்வுடைய கிருபையில நாம் குணமானோம். அதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னான், என்னை கனவில் கண்டவர் நினைவில் தான் கண்டார். ஹிஜ்ரி முன்னூத்தி இருபத்தி ரெண்டுல பகதாதில் வாழ்ந்து மக்காவிலே மரணித்த மாபெரும் மேதை அபுபக்கருல் கத்தானி. அபுபக்கருல் கத்தானி எத்தனை மூணாவது நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க. இவங்க பிறப்பால் பகதாது, ஜுனைதுல் பகதாதி அவருடைய மாணவர் இவங்க. ஆனா மரணித்தது மக்காவில. இவங்க சொல்லுவாங்க, பெருமானார் நான் கனவுல பார்த்தேன், யா ரசூலல்லா, என் உள்ளம் மரணிக்காமல் இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய உள்ளமெல்லாம் மரணிச்சு போயிருக்கு. நம்முடைய உள்ளத்திலே சொல்ல முடியாத கெட்ட எண்ணங்கள் இருக்கிறது. நம்முடைய இதயமெல்லாம் செத்து போய் இருக்கிறது. எங்கள் இதயமெல்லாம் செத்து போகாமல் இருப்பதற்கு அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே இருக்கிறதுக்கு நீங்க ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க நாயகமே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒவ்வொரு நாளும் ஆயிரம் முறை யா ஹையு யா கையும் லா இலாஹ இல்லா அன்த, இது ஆயிரம் தடவை சொல்லு, உன் உள்ள சாவே சாவாது, உன் உள்ள அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே இருக்கும் சொன்னாங்க. நீங்க அல்லாஹ்வுடைய சிந்தனையில நம்ம தொழுவ முடியுதாங்க? தொழு முடிஞ்ச உடனே தொழுவு நேரத்துல எதெல்லாமோ ஞாபகம் வருது. தொழு முடிச்ச பிறகு எத்தனை ரக்காய தொழுதுங்க ஞாபகம் வருது இல்லைங்க. என்ன என்ன சிந்தனையே போயிருது இல்ல. தர்மம் செய்யும் போது கூட நல்ல சிந்தனை நிறைவே இருக்கிறது இல்லை, சிந்தனை மாறிடுது. நாலு பேர் புகழும் பேருக்கா செய்யற மாதிரி என்ன வந்துருது. சில பேர் நம்ம விளம்பரம் பண்ணணும்னு நினைச்சு நம்ம பேரை புகழணும்னு நினைக்கிறேன். என் பேரெல்லாம் பெருசா எழுதுங்க, சில பேர் போடல, அவருடைய என்ன மாறுது பார்த்தீங்களா? ஆக அதே போல சொல்லுவாங்க அபூபக்கர் கத்தானி, எனக்கு வந்து ஒரு தலையில ஒரு வலி இருந்துச்சு நாயகமே, என்னுடைய தலையில கடுமையான வலி இருக்குன்னு சொன்னேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் சொல்ற வார்த்தையை நோட் பண்ணி எழு, பேப்பர்ல எழுது. அல்லாஹும்ம பி சுபூத்தி ருபூபிய்யா ஒ பி அலீபி சமதியா ஒ பஸ்துவாத்தில் உலூஹியா ஒ பி கதமில் ஜபரூத்தியா ஒ பி குதிரத்தில் வஹதானியா. ரசூலுல்லாஹ் சொன்னதை நோட் பண்ண எழுதுனேன். என் தலையில நான் அதை வச்சேன், உடனே எனக்கு குணம் கிடைத்தது. யார் சொல்லுவாங்க? அபூபக்கருல் கத்தானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பாத்திமா நாயகி அலில்லான்னு ஒரு சமயம், ஏம்மா பாத்திமா ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்க வாப்பாட்ட போய் ஒரு உதவி நாடி ஏதாவது வாங்கிட்டு வாமான்னு அனுப்புனாங்க. இங்கேருந்து போன உடனே பாத்திமா நாயகி கதவு தட்டுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை தட்டின உடனே விளங்கிட்டாங்க. ரசூல்லா நபியாச்சே, ஞான பார்வையில கண்டுபிடிச்சாங்க. ரசூலுல்லாவுடைய வளர்ப்பு தாய் இருந்தாங்க உம்மு ஐமன். தட்டுற கதவு தட்டு பாத்திமா தட்டுற மாதிரி தெரியுது. இந்த நேரம் பாத்திமா வரவே செய்யாதே, எதுக்கு கதவை தர திறக்கும் முந்தையே சொல்லிட்டாங்க. பாத்திமா நாய் கேட்டாங்க, எம்மா நீ வர்ற நே நேரமே இல்லையே வாப்பா, ரொம்ப கஷ்டத்துல வந்திருக்கிறேன். எம்மா எங்க வீட்டுல முப்பது நாள் அடுப்பு எரியலம்மா. உடனே சரிம்மா, இப்போதைக்கு எனக்கு ஆடுகள் வந்திருக்கு, ஒரு அஞ்சு ஆடு வேணுமா, ஜிப்ரீல் இப்போ ஒரு அருள் வாக்கு அஞ்சு வாக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, அந்த அருள் வாக்கு வேணுமா? இவங்க நாயகமே நீங்க அருள் வாக்கையே தாங்க, அஞ்சு ஆடு வேண்டாம். வரும்போதே சொன்னாங்க, என்னைய நீங்க துன்யாவை தேடி அனுப்புனீங்க, ஆனா நான் மறுமையோடு வந்திருக்கிறேன், மறுமை காரியத்தோடு வந்திருக்கிறேன்னு சொல்லி ஜிப்ரீல் உடனே சொன்னாங்களாம் அலிலானு, பாத்திமா உன் நாளில் பொன்னான நாள் இந்த நாள், கைரு ஐயாமிக்க பாத்திமா, உன் நாளிலே பொன்னான நாள் இந்த நாள் தான். நீ கொண்டு வந்தது அருள் வாக்கு, பணம் வந்தா கூட நீ காலியாயிரும், ஆனா அருள் வந்தா காலியாகுமா? நம்மளை விட்டு போகுமாங்க? போவாது. இன்னைக்கு நம்ம மருமகன் மனைவி அனுப்பிக்கிறேன்னு வைங்க, உங்க வாப்பாட்ட போய் தான் வாங்கிட்டு வான்னு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பிசினஸ் பண்ண வாங்கிட்டு போறதுக்கு அஞ்சு திக்கரை சொல்லி தந்தேன், அந்த திக்கரை நீனே ஓதிக்கோ, முதல்ல துட்டை கொண்டு வா அப்படிதான் நம்ம சொல்லுவோம். நமக்கு கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம்? பாத்தீங்களா? ஜாபீர் அலி எல்லான்னு சொல்லுவாங்க. ஒரு சமயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜாபீர் இப்பொழுது நம்மளுடைய சபையில பதினோரு ஆடு இருக்கிறது, அது வேணுமா? ஜிப்ரீல் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு வா வாக்கு இருக்கிறது, அது வேணுமா? நாயகமே நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், கண்டிப்பா எனக்கு கஷ்டம்தான், ஆனா கஷ்டம் இருந்தாலும் நீங்க சொல்ற அருள் வாக்கை தாங்க, கஷ்டத்தை எப்படியா சமாளிச்சுக்கிறேன். எப்படிப்பட்ட சஹாபாக்கள் பாருங்க. அருள் வேணுமா பொருள் வேணுமா? எங்களுக்கு விட பொருளாசை விட அருளாசை தான் அதிகம் காட்டின சஹாபாக்கள். இன்னைக்கு பாருங்க, அருளை என்னைக்கும் தேடலாம், பொருள் இன்னைக்கு இருக்கு நாளைக்கு போயிரும். ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த ஜாபிர்லான் ஒரு அருள் வாக்கு சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னக்கல் பர்ரு ஹவ்வா ஹல்லாகுன் அலீம், அல்லாஹும்ம இன்னக கஃபூருன் ஹலீம், அல்லாஹும்ம இன்னக தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹும்ம இன்னக ரப்புல் அர்ஷில் அலீம், அல்லாஹும்ம இன்னக்கல் ஜவ்வாதுல் கரீம், இக்ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வவஃபிக்னி வனஜ்ஜினி வாஃபினி வஸ்துர்னி வலா துலில்லனி வதுகுல்னில் ஜன்னத பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். நாயகமே இந்த பொன்னான வாக்கை தாங்க, எனக்கு ஆடு வேண்டான்ட்டாங்க. எப்படிப்பட்ட சஹாபாக்கள்.
கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு ஒரு முகமது ரசீன் ஒரு பெரியவங்க கனவுல கண்டாங்க, ரசூல்லா நாயகமே, நான் வயசானவன், குடும்பம் அதிகம், என்னுடைய பொருளாதாரம் கம்மி நாயகமே, ரொம்ப கஷ்டப்படுற நாயகமேன்னு சொன்ன ரசூல்லா சொன்னாங்க, யா ரசீன் முகமது ரசீன், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு மூணு தடவை யா கதீமல் இஹ்சான், யாமன் இஹ்சானுஹு ஃபௌக குல்லி இஹ்சான், யா மலிக்க துன்யாவல் ஆகிரா, இந்த வார்த்தையை நீ சொல்லுப்பா, உனக்கு அல்லாஹ் என்னுடைய கஷ்டத்தை நீக்கி விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. இஸ்லாமிய வரலாறுலே ஹிஜ்ரி அறுநூத்தி இருபத்தி ரெண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய ஞானி புர்தா ஷரீப், பூஸ்ரி இமாம் இயற்றிய புர்தா ஷரீஃபினுடைய ஆசிரியர் அல்லாமா அபுல் அப்பாஸ் முர்சி அவர்களுக்கே இவங்க தான் ஆசிரியர். அகமது இப்னு அலியுல் பூனி ரஹமத்துல்லாஹி அலைஹி. இவங்களுடைய வரலாறு எழுதுவாங்க, துவா கேட்டா உடனே கபூல் ஆகிருமா. இவங்க வரலாறுல எழுதுவாங்க, ரசூல்லாவை நான் ஒரு சமயம் கனவுல பார்த்தேன், ரசூல்லாட்ட கேட்டேன், நாயகமே நான் தனியா தவம் இரு தனியா தவம் இருக்கும்போது என்ன மந்திரம் சொல்லி தவம் இருக்கணும்னு அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட கேட்டேன். ஏழு வார்த்தை ஏழு திக்கரை நீ நோட் பண்ணிக்கோ, இதுதான் தனியா தவம் செய்யணும். யா ஹையு யா கையூ யாதல் ஜலால் வல் இக்ராம் யா நிஹாயன் நிஹாயாத் யா நூரல் அன்வார் யா ரூஹல் அர்வாஹ், இந்த ஏழு வார்த்தையை கொடுத்தா நீ அல்லாஹ்வை தவம் செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் சொன்னாங்க, நாயகமே திடீர்னு எனக்கு பொம்பளை ஆசை வந்துருது, சபல உணர்ச்சி இருக்கு, இந்த கெட்ட என்ன பொம்பளை ஆசைக்கு இந்த இச்சையை தீர்க்க என்ன செய்யணும்னு ரசூல்லாட்ட கேட்டேன். அப்புறம் ரசூல்லா சொன்னாங்க, யா ஹாதி திக்ரன் கவியா அப்படின்னு சொன்னாங்க.
ஒழு செய்துவிட்டு
சாப்பாடு ஆசை சில பேருக்கு எது தின்னாலும் பேராசை, அது திங்கணும் இது திங்கணும். இந்த சாப்பாடு ஆசைக்கு நம்ம ஒழிக்க என்ன செய்யணும்னு ரசூல்லாட்ட கேட்டேன். ரசூல்லா அடுத்து நான் கேட்டேன், அதிகமான சிந்தனைகள் எனக்கு ஒரே சிந்திக்கிட்டே இருக்கிறாங்கக்கா, நீ மனோதத்துவ டாக்டர்கிட்ட போறோம், அதுக்காக நீங்க யா லத்தீப் யா லத்தீப்னு சொல்ல சொன்னாங்க.
ஒழு செய்துவிட்டு
அதிகமான சாப்பாடு ஆசை இருந்தா யா கவியு யா கவின்னு ஓத சொன்னாங்க.
ஒழு செய்துவிட்டு
அதிகமான வாழ்க்கை நெருக்கடி ரொம்ப கஷ்டமா இருக்கு நாயகமே அப்படின்னு அதே யா ஃபத்தா யா ஃபத்தாஹ்னு ஓதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒழு செய்துவிட்டு
அதே மாதிரி நஃப்ஸுனுடைய ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் இருக்கு நாயகமே, யாதல் கூவத்தி யாதல் கூவத்தின் ஓதுன்னு சொன்னாங்க.
ஒழு செய்துவிட்டு
அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து, ஏதாவது ஒரு சோகம் வந்து, ஒரு சோதனை வந்து மனக்கலக்கத்துல பயத்துல இருக்கிறேன், பயத்துல இருந்தா என்ன செய்யணும்?
ஒழு செய்துவிட்டு
யா பாசித்து யா பாசித்துன்னு ஓதுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஈருலக காரியத்தின் மீது ஈடுபட ஆரம்பித்தால் எதை ஓதணும்னு கேட்டேன்.
ஒழு செய்துவிட்டு
யா கவியு யா அசீஸ் யா அலீமு யா கதீர் யா சமீ யா பசீர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தர பாருங்க, எவ்வளவு பிரச்சனை இன்னைக்கு. பெண்ணாசை நமக்கு இல்லையா? சோறா திங்கிரா திங்கிற ஆசை பாருங்க. ஹார்ட் பேஷண்ட்டுகள் இன்னைக்கு நிறைய பேருக்கு திரும்ப ஹார்ட் அட்டாக் வருது. காரணம் கட்டுக்கோப்பு இல்லை, எதையாவது தின்னு தொலைச்சிடுறது. பிரியாணி கண்ட நப்சு கட்டுப்படுறது இல்லை, புரோட்டா தின்னுறது, பொரிச்சு தின்னுறது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எதெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் கூட அவ்வளோத்தையும் தின்னு கடைசியில் ஹார்ட்டு மேல்டு அட்டாக் அந்த அட்டாக்குங்கிறது. என்னைக்குமே அல்லாஹ் நோயை தந்து மருந்தை தருவான், ஆனால் எவனுமே கட்டுக்கோப்பா இருக்கிறது இல்லை. இந்த நப்சை கட்டுப்படுத்த திக்ர் மட்டுமே நம்மளை கட்டுக்கோப்பாக வைக்கும். எவ்வளவு பெரிய இன்னைக்கு யோகா, அதையெல்லாம் விட அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்லி தந்த இந்த உயர்ந்த திக்ர்களை நாம் பேணி அதனுடைய ஆத்ம பயிற்சியை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. பெருமானாருடைய இந்த பிறந்த நாளில் நாம் உறுதிமொழி எடுப்போமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானாருடைய அந்த பிறப்பு மகத்தானது மாதிரி நம்முடைய வாழ்க்கையை மகத்தானதாக அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.